இந்த 3000 திருநங்கைங்களுக்கு தேவையானது ஜமாத்து. mantra ஒரு ஆளுக்கு தேவையில்லைனாக்கா I don't care, வெளியே போக சொல்லுங்க.
அனுஜ் டைல்ஸ் ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் Anuj tiles.
Old town pictures மற்றும் பத்மஜா பிலிம்ஸ் வழங்கும் ஈஸ்வர் கார்த்திக் இயக்கத்தில் ஜீப்ரா வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
நிறைய வீடியோஸ் காமிக்கிறாங்க, நிறைய போட்டோஸ் காமிக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன வேணும்?
mantra ஒரு ஆம்பளை அப்படின்னாக்கா அந்த ஆம்பளை வந்து ஒரு ஆம்பளை கிட்ட போயிட்டு எனக்கு இந்த மாதிரி கஷ்டமாகுதுன்னு கேட்கலாம். mantra வந்து ஒரு பொம்பளை, மாசம் மாசம் மாதவிடாய் நடக்குது தெரியுமா, அந்த மாதிரியான ஒரு பொம்பளையா இருந்தா ஒரு பொம்பளை கிட்ட போய் நியாயம் கேட்கலாம். நீ திருநங்கை, ஆணை இல்லை பொண்ணும் இல்லை. 21 பேருக்கு ஜமாத்து வேணும், அந்த 21 பேருக்கும் ஜமாத்து வேணும். அந்த 21 பேர் இருக்கிற இந்த 3000 திருநங்கைகளுக்கும் ஜமாத்து வேணும். உன் கூட இருக்கிற ஒரு ஆம்பளை வீடியோ எடுக்க வராங்க பாரு, அந்த ஆம்பளைக்கு முதல்ல துணியை மாற்றி ஒரு 10 நிமிஷம் ரோட்டில் நடக்க விட்டுப்பார். ஒரு ஆம்பளையா இல்லை திருநங்கையா இல்லை திருநங்கன்ற பேர் இருக்க பார்த்தா அவங்க பொம்பளை துணி மேலே போட்டு போறாங்க. பொம்பளை துணி அப்படித்தான் அப்படித்தான் இருந்தா கிடையாது. அந்த அம்மா உணர்விலேயே திருநங்கை. நீ அவங்க போட்டா எவ்வளோ காய்ட்ட, உன் போட்டா கொஞ்ச நேரம் ஆகாது, ஒரு செகண்ட் ஆகாது, நான் எடுத்து காமிக்க. நீ எப்போ நிர்வாணானு, நிர்வாணம் ஆகிறதுக்கு முன்னாடி நீ எப்படி இருந்த, எல்லா கதையும் ஏட்டு செட்டு என் கையில் இருக்குது. உன்னை பற்றி பேசணும்னா லட்ச கதை என் கையில இருக்குது. என் குருவை பேச நீ ஆளே கிடையாது, புரியுதா? அந்த அம்மா வந்து நீ இது இப்படி அப்படிலாம் பேசுறது தப்பு, நல்ல மாதிரி சொல்கிறேன். இதுக்கு மேலே பேச இவ்வளோ கோடி மக்களுக்கும் அவங்க செய்கிறாங்களே 21 பேருமே அவங்க வீட்டில் இருக்கிறவங்க. அப்போ உனக்கு மட்டும் செய்யாத போயிடுவாங்க. போய் அவங்க கையில் நியாயத்தை நடத்த, அவங்க கையில் போய் பதிலை கேளு, அவங்க உனக்கு பதில் சொல்ல போகிறாங்க. 21 பேர்லாம் கேட்கறதுலாம் நீ ஆளே கிடையாது. போய் பெரியவங்க கையில் மன்னிப்பு கேட்டு பழிக்கிற வழியை விட்டு சும்மாங்கிறதெல்லாம் பேசி நீ எதுக்கிட்டு இந்த மாதிரி டைமை வேஸ்ட்டு பண்ணிக்கிற? இல்லை உன்னை யாருன்னா பேச சொல்லி யாருன்னா சொல்லி கொடுத்தாங்களா? எதா இருந்தாலும் சொல்லுடி. அந்த அம்மாலாம் பயப்பட மாட்டாங்க, அந்த அம்மா கூனி கூனிங்களாம் உட்கார மாட்டாங்க. 42 பேர் இருக்கிறோம், 42 பேர் இருக்கிறோம் நாங்கள். ஒருத்தர் இல்லைன்னா கூட இன்னொருத்தர் இருக்கிறோம். யாரெல்லாம் விட்டு குத்துற மாட்டோம், சரியா?
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சைலஜா நாச்சியார். திருநங்கைகளுக்கு இடையே ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. இதுல வந்து mantra அவர்களும் ரஜினி அம்மா அவர்களும் சம்பந்தப்பட்டிருக்காங்க. இதுல நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. இந்த பிரச்சனைக்கு என்னதான் தீர்வு, இது இந்த பிரச்சனைக்கு காரணம் யார் அப்படிங்கிறத தெளிவா கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கேன்டா.
ஸோ தொடர்ந்து ஒரு பிரச்சனை பேசப்பட்டு கொண்டே இருக்கிறது. முக்கிய காரணம், முக்கியமா அது அவங்க என்ன சொல்றாங்கன்னா ஜமாத்தை வச்சுதான் பேசுறாங்க. ஜமாத் எங்களுக்கு வேணாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த mantra அவர்கள் முன் வச்சிருக்காங்க. என்ன காரணம் நீங்க சொல்லுங்க. ஜமாத் வேணுமா வேணாமா? இருக்கணுமா இருக்கக்கூடாதா?
ஜமாத் எங்களுக்கு முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னாக்கா எங்களுக்கு ஜமாத்து தான் எங்களுக்கு முக்கியமானது.
இப்ப அவங்க வேணான்ல சொல்றாங்க, ஜமாத் எங்களுக்கு வேணாம்.
அவர் ஒரு ஆளுக்கு தேவையில்லைனாக்கா மற்றவங்களாம் வேணான்னு சொல்லலையம்மா.
ம்.
1000 கோடி மக்கள் இப்போ நாங்கள் இருக்கிறோம், இங்கே 3000 திருநங்கைங்க இருக்கிறோம். இந்த 3000 திருநங்கைங்களுக்கு தேவையானது ஜமாத்து.
ம்.
mantra ஒரு ஆளுக்கு தேவையில்லைனாக்கா I don't care, வெளியே போக சொல்லுங்க. மறுபடியும் அவர் ஆம்பளை ஆக முடியுமா? முடியாது. திருநங்கையா ஆயிட்டார்ல, இதுக்கப்புறம் இவருக்கு ஜமாத்து இவருக்கும் தேவைதான், மந்த்ராக்கு ஜமாத்து தேவைதான். இப்போ ஒரு சில மனசு கஷ்டம் ஜமாத்தில் அவங்கள வந்து ஒரு சின்ன ஒரு வார்த்தையால் ஏதோ சொல்லிட்டாங்க கொண்டுட்டாங்கிறதுனால இருக்கிறவங்க 21 பேருமே ஊருக்கா மாதிரி நீ தொட்டுன்னு வரதுக்கெல்லாம் அவங்க ஆள் கிடையாது. ஜமாத் அந்த 21 பேருக்கு ஜமாத்து வேணும், அந்த 21 பேருக்கும் ஜமாத்து வேணும், அந்த 21 பேர் இருக்கிற இந்த 3000 திருநங்கைகளுக்கும் ஜமாத்து வேணும். அதனால ஒரு ஆளுக்கு ஜமாத்து வேணானாக்கா நீ கம்முன்னு போய்க்கினே இருந்துடலாம். நாங்களாம் யாரும் வந்து கூப்பிட போகிறது கிடையாது.
இப்ப என்ன சொல்றாங்கன்னா, ஜமாத்துங்கிற பேர் வச்சுட்டு திருநங்கை கிட்ட நிறைய காசு சம்பாதிக்கிறாங்க நாயக்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்போ ஜமாத்தில் வந்து இப்போ அம்மா பொண்ணு, இப்போ நான் புள்ள, ஒரு தாய்க்கு நான் புள்ள.
ம்.
இப்போ நான் வேலைக்கு போனால் 10 ரூபா யார் எடுத்துன்னு கொடுப்பேன்?
அம்மா கிட்ட தான்.
தாய்க்கிட்ட தான் கொடுப்பேன். அப்போ தாய் ஸ்தானத்தில் இருந்து பார்க்குற இந்த 21 திருநங்கைங்களும் பெரியவங்க அவங்க மாலை கேட்குறாங்க, அவங்கள நாயை காய்க்கி வச்சுருக்கிறோம். அவங்க வீட்டில் நாங்கள் பொண்ணாக இருக்கிறோமே, அப்போ நாங்கள் யார்கிட்ட சம்பாரிச்சு கொடுக்கணும்? தாய் தகப்பன் எப்படி பெத்த பிள்ளைங்களை பார்க்குற மாதிரி துணி எடுத்து கொடுக்குறது, நல்ல நாள் கெட்ட நாள், வாழ்வு சாவு இன்பம் துன்பம் வலி வேதனை எல்லாத்துலேயுமே பங்கெடுத்துக்கிறாங்களோ அதே பங்கு தானே இவங்களும் எடுத்துக்கிறாங்க. அப்போ இவங்களுக்கு சம்பாரிச்சு நம்ம கொடுக்குறதே அது வந்து அவங்க துன்புறுத்தி வாங்குறாங்கன்னு mantra மட்டும் பேசினா எப்படி? இப்போ நான் கொடுத்துருக்குறேன் என் குருக்கு, அப்போ நான் சொல்லலையே, என் குரு என்னை கஷ்டப்படுத்தி தான் இந்த 10 ரூபாய் வாங்கினாங்க.
இப்ப திடீர்னு இந்த ஒரு பிரச்சனை தலை தூக்குறதுக்கு என்ன காரணம்?
அவங்களுக்கு வந்து அவங்க மருமகளாம் அவங்க யாரோ ஒருத்தருக்கு வந்து இவங்க பணம் கொடுத்துருக்குறேன்றது அவங்க வீடியோ அவங்களே போட்டாங்க.
ம்.
இதில் வீடியோவில் பணம் கொடுத்த மாதிரி இவங்க கையில் வாங்கின மாதிரி போட்டிருக்கிறாங்க.
ம்.
நீங்களே ஒரு திருநங்கை உங்கள் மருமகளுக்கு நீங்களே பணத்தை கொடுத்துட்டு அந்த திருநங்கை வந்து இன்னொருத்தருங்க வீட்டுக்கு போயிடுச்சுன்னு இப்போ அந்த திருநங்கை தான் நீ பணம் கேட்கணும். 21 நாய்க்கு நீ பணம் கேட்க வேண்டிய வேலை என்ன இருக்குது? அது அந்த திருநங்கைக்கும் உனக்கும் ஏற்ற பேச்சு. அந்த திருநங்கைகளுக்கு யார் மாலக்கா இருக்கிறாங்களோ அவங்ககிட்ட நீ போய் பேசி வாங்க வேண்டியதான் உன்னுடைய வேலை. மற்றவங்களெல்லாம் பேசிக்கின்னு அரே தூரேன்றது, இந்த மாரி சீ தூன்றது, இந்த மாதிரி பேச்செல்லாம் பேசுறதெல்லாம் தேவையில்லாத விஷயங்கள் இல்லவா? சொல்லுங்க.
கண்டிப்பா இவங்க என்ன முன்வைக்கிறாங்க? இல்ல, ஒரு விஷயம் நம்ம தெளிவுபடுத்திக்கலாம். அவங்க ஏன் குறிப்பா ரஜினி அம்மா வந்துட்டு அவங்க இப்ப முழுக்க முழுக்க யார் மேல குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா ரஜினி அம்மா மேலதான் வைக்கிறாங்க. ஏன் அவங்க வந்து ரஜினி அம்மாவை குறிப்பாத்து பேசுறாங்க?
இப்போ வந்து அவன் மந்த்ராவே வந்து எங்கள் அம்மா கிட்ட வந்து பேச வேண்டிய விஷயங்கள் எதுவுமே இல்லை. அவங்க மேலே துஷ்மன் கிடையாது. அவங்க வந்து யாருமே வந்து இவங்க வந்து இவங்களை அழிக்கணும், இவங்களை அடிக்கணும், இவங்களை ஒதுக்கணும், இவங்களை இது பண்ண அது பண்ணலாம் அவங்க நினச்சி கூட பார்க்க மாட்டாங்க. யார் என் குருவாக இருக்கிற வியாசார்பாடியில் இருக்கிற என் குரு பாரதி நகரில் இருக்கிறாங்களா, அவங்க யாரையும் அந்த மாதிரி நினச்சது கிடையாது.
இவ என்னத்துக்காக பேசுறான்றது எனக்கு தெரில, மந்த்ரா என்னத்துக்காக பேசுறான்றது தெரில. ஒன்று யாருன்னா இதில் வீடியோ எடுக்கிறவங்க கொள்றவங்க இல்லை வேற யார் மூலியமானா நீங்கள் வந்து இவங்களை கொஞ்சம் கிளறி விடுங்க, இவங்களை பேசுங்க கொல்லுங்க அப்படின்றதுனால பண்ணுறாங்களா? இல்லை 21 பேர்கிட்ட வாங்கின 5 லட்சம் அந்த மாதிரி என் குருக்கிட்டையும் 10 ரூபாய் ஓனனு. அப்போ குரு தானே, மந்த்ராக்கா அவங்க அம்மா தான் இவங்க ரஜினி அம்மா. அப்போ மந்த்ரா கிட்டே ரஜினி அம்மா கிட்டே வந்து மந்த்ரா கேட்கலாமே, ஆமா எனக்கு கஷ்டமாகுது எனக்கு ஒரு 10 ரூபாய் உதவி பண்ணுமா கேட்கலாமே. துன்புறுத்தி எங்களை வாங்குறாங்கம்மா. துன்புறுத்தி எங்களை வாங்கும் போது அவ மந்த்ரா வீட்லயே 2-3 திருநங்கை இங்கே வந்து பாலியலுக்கு போகிறாங்க, 2-3 திருநங்கை வந்து ஏசகத்துக்கு போகிறாங்க. இதெல்லாம் போய் தானே அவங்களும் இப்போ சோறு தூண்டுறாங்க. அப்போ நீ வந்து அராஜகம் பண்ணி அவங்கள வந்து அவங்கள பண்ணி நீ இதெல்லாம்
அவங்க என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, பாலியல் ரஜினி அம்மா கிட்ட இருக்கிற திருநங்கைகள் எல்லாம் பாலியல் தொழிலுக்கு அனுப்பி தான் அவங்க சம்பாரிச்சிருக்கிறாங்க. அவங்க போட்டிருக்க நகைகள் எல்லாமே அவங்க கொண்டுட்டு வந்து கொடுத்ததுதான், அவங்களுக்கு எங்க இருந்து இந்த நகைங்க வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய போட்டோஸ் நிறைய வீடியோஸ் மந்த்ரா அவர்கள் வெளியிடுறாங்க. வெளியிட்டதை தான் நாங்க கேட்கிறோம். ஸோ என்ன காரணம் இது? இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டை ரஜினி அம்மா மேல அவங்க எதுக்கு வைக்கணும்?
அந்த அம்மா வந்து சின்ன வயசுலேருந்து பூ விற்றாங்க, மீன் விற்றாங்க, இன்னும் இன்னும் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க அந்த அம்மா. அடி உத கஷ்டம் நஷ்டம் வலி வேதனை ரோட்லலாம் படுத்துக்கிறாங்கம்மா. சொந்தக்கார பந்தக்காரெல்லாம் சோறு போட மாட்டாங்க. அப்போல்லாம் வந்து இவங்க திருநங்கையாக மாறும் போது அந்த பீரியடில் அந்த சின்ன வயசுல ஐயோ நீ இந்த மாதிரி இருக்கிற எங்களுக்கு அசிங்கமாக இருக்குது போ அரே தூரன்ட்டு நான் அவங்களும் எவ்வளோ பேச்செல்லாம் பேச்சு அச்செல்லாம் இருக்கிறாங்க. அவங்க கூட போகிறதுங்க தாய் தகப்பெல்லாம் இவ்வளோ கஷ்டத்தையும் அந்த அம்மா தாண்டி நம்ம கையை கொண்டு தான் நம்ம வாழணும், நம்ம வாழ்க்கை நம்ம கையில தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா பூ விற்றாங்க, பூ இது கூழ் விற்றாங்க, மீன் விற்றாங்க, என்ன என்ன வியாபாரம் பண்ணமோ அனைத்து வியாபாரமும் அந்த அம்மா பண்ணி கஷ்டப்பட்டு தான் இன்னைக்கு மேலே வந்துக்கிறாங்க. எங்கள் கையிலே ஒன்றுமே இல்லை. நாங்கள் எப்படி அந்த அம்மா கொடுத்துருப்போம்? 100 200 கொடுப்போம் சரி. அந்த அம்மா கோடி பெருச்சா வந்து இப்படி தான் அடிச்சு போடுங்கிறாங்க அப்படி தான் அடிச்சு போடுங்கிறாங்கன்னு இதெல்லாம் சொல்கிறதெல்லாம் எப்படி சொல்லுமா? அந்த அம்மாவோட உழைப்பு, அந்த அம்மாவோட கஷ்டம். ஒரு குறிக்கு 100 ரூபாவோ 30 ரூபாவோ இன்னும் தான் வாங்குறாங்க, 300 ரூபாய் இன்னும் வாங்குறாங்க, அவ்வளோதான். இந்த மாதிரி அவங்க கஷ்டப்பட்டு அவங்க உக்காடுறாங்க. அவங்களுக்கும் அந்த அங்காளம்மா வந்து துணையாக இருக்கோ தான் அவங்களுமே நல்லா மேலுக்கு வந்தாங்க. அவங்க கஷ்டத்தால் யாருமேலாம் வந்து நாங்கள் கஷ்டப்பட்டுலாம் கொடுக்கல. நாங்கள் கஷ்டப்பட்டோம். நாங்கள் இருக்கிறோம் 600 பேர்கிட்ட இருக்கிறோம், பொண்ணுங்க மட்டும் 45 பேர் இருக்கிறோம். அப்போ எங்களுக்கு கீழே இருக்கிற திருநங்கைங்களாம் நாங்கள் லட்சம் பொட்டிங்க இருக்கிறோம். நாங்கள் இவ்வளோ பேர் இருந்தே நாங்கள் ஆளுக்கு ஒரு 100 ரூபாய் கொடுத்தாக்கா அந்த 100 ரூபாய் எங்கே போய் நிற்குது? ஒரு 300 திருநங்கைனாக்கா 100 ரூபாய் எங்கே போய் நிற்குது? அவங்களுக்கு அதுவே எங்கேயோ போயிடுச்சு. ஒரு நாளைக்கு 300 ரூபா 100 ரூபாய்னாக்கா அப்போ ஒரு மாதத்துக்கு எவ்வளோ ஆகுது? இப்படித்தான் என் குருக்கு நாங்கள் இருக்கிற எல்லாருமே வந்து அவங்கள வந்து ஒரு தாயா ஒரு தகப்பனா டெய்லி தாய்க்கு நம்ம தண்ணி வைக்கலையா, சோறாக்கி வைக்கலையா, துணிமணி வாங்கி கொடுக்கலையா, இந்தாம்மா ஒரு 10 ரூபா கையில் வச்சு வெத்தலை பக்கம் வாங்கி போட்டுக்கோ, அந்த மாதிரி தான் அந்த 10 ரூபாய் கொடுக்குறமே தவிர நீ எனக்கு கொடுத்து தான் ஆகணும், நீ எனக்கு வச்சு தான் ஆகணும். இல்லை.
இது வரைக்கும் நாங்களும் அதை போய் 13 வருஷம் ஆகுது. இது வரைக்கும் அந்த அம்மா அந்த மாதிரி பேச்செல்லாம் பேசுனது கிடையாது. இதுக்கு முன்னாடி அப்படி அந்த அம்மா வாழலை.
தொடர்ந்து எல்லா யூடியூப் சேனல்ஸ்லையும் மந்த்ரா முன்வைக்கிறது ரஜினி அம்மா திருநங்கையே கிடையாது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
ரஜினி அம்மா வந்து திருநங்கை இல்லைன்ட்டுன்னு மந்த்ரா நீ சொல்லிட்ட. திருநங்கை இல்லாதியா நல்ல நல்ல குதானுங்க பேரை சொல்லி அவங்களுக்கு என்ன தேல் பலாயிச்சு இன்னைக்கு அவங்க நாயக்கா உக்காந்துருக்குறாங்க. ஏன் மந்த்ரா, பொங்குற பால் பொய்ப்பால், நீ எவ்வளோ ஆடினாலும் கடவுளா பார்த்து தான் உன்னை அடக்கணும். நாங்கெல்லாம் அடக்கணும்னு நினைக்க மாட்டோம். ஏன் சொல்லு? நாங்கள் உயிரோட இருந்தாக்கா எங்களுக்கு இப்ப இருக்கிறாங்க பெரிய பெரிய மாலுக்குங்க, நல்ல நல்ல குதானுங்க இருக்கிறாங்க. இந்த குதானுங்கெல்லாம் எங்களுக்கு நல்லது கெடுது செய்து எங்களை இங்கேருந்து மண்ணுக்கு அனுப்பும் போது என்ன சாங்கியம் பண்ணுவாங்கிறது உனக்கு தெரியும், ஆம்பளை பொம்பளைக்கு தெரியாது. அந்த சாங்கியம் என்னன்னு உனக்கு தெரியும். சரியா? நீ பேசிட்ட, நீ இப்போ கொண்டுட்ட, இப்படித்தான் அவங்க, அப்படித்தான் அவங்க, அப்படித்தான் இவங்க, இப்படித்தான் இவங்கன்னு. நீ கொஞ்சம் நேரில் வந்து இதுக்கு மேலே நான் உன்கிட்ட சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. திருநங்கையா இல்லைன்னு, திருநங்கையா இல்லை இல்லையான்றது நீயே சொல்லு. இல்லாத யாருக்கும் நல்ல நல்ல பேரை சொல்லி தட்டு தூக்கி ரீத்து போட மாட்டாங்க, மடி கட்ட மாட்டாங்க, பாவசாவில் உக்கார வைக்க மாட்டாங்க, தலை கட்ட மாட்டாங்க. உன் கூட இருக்கிற ஒரு ஆம்பளை வீடு எடுக்க வராங்க பாரு, அந்த ஆம்பளைக்கு முதல்ல துணியை மாற்றி ஒரு 10 நிமிஷம் ரோட்டில் நடக்க விட்டுப்பார். அவர் ஆம்பளையா இல்லை திருநங்கையா இல்லை பார்க்கலாம். திருநங்கைன்ற பேர் இருக்க பார்த்தா அவங்க பொம்பளை துணி மேலே போட்டு போறாங்க. பொம்பளை துணி இப்படித்தான் அப்படித்தான் இருந்தா கிடையாது. அந்த அம்மா உணர்விலேயே திருநங்கை. 7 வயசுல அவங்க வீட்டுல இருக்கிறவங்க அச்சாங்க பார், அன்னைக்கு திருநங்கை. 11 வயசுல அந்த அம்மா பொம்பளை துணி மாத்தினாங்க பார், அன்னைக்கு அவங்க திருநங்கை. 15 வயசுல எங்களெல்லாம் புடிச்சு வச்சாங்க பார், அன்னைக்கு அவங்க திருநங்கை தான். ஆம்பளை பேர்ல நாங்க 5 ரூபா போட்டுக்கல, திருநங்கை அவங்க ஒரு நாங்க போய் இன்னைக்கு அவங்க அப்படி இருந்தாலும் நாங்கெல்லாம் பேர் பொம்பளை குஜிலி மாதிரி எங்களை வச்சுக்கிறாங்க. நாங்க இவ்வளோ பொம்பளை மாதிரி இருக்கிறோம். சரியா? அவங்களெல்லாம் நீ வந்து பேசுறதுக்கு ஆள் கிடையாது. இதுக்கப்புறம் பேசாத. அவங்க சாமி ஸ்தானத்துல இருக்கிறாங்க. மந்திரா சாமி ஸ்தானத்துல இருக்கிறாங்க. நீ அவங்க போட்டா எவ்வளோ காயிட்ட, உன் போட்டா கொஞ்ச நேரம் ஆகாது, ஒரு செகண்ட் ஆகாது நான் எடுத்து காமிக்க. நீ எப்போ நிர்வாணானு, நிர்வாணம் ஆகிறதுக்கு முன்னாடி நீ எப்படி இருந்த, எல்லா கதையும் ஏட்டு செட்டு என் கையில இருக்குது. உன்னை பற்றி பேசணும்னா லட்ச கதை என் கையில இருக்குது. என் குருவை பேச நீ ஆளே கிடையாது. புரியுதா? அந்த அம்மா வந்து நீ இது இப்படி அப்படிலாம் பேசுறது தப்பு, நல்ல மாதிரி சொல்கிற. இதுக்கு மேலே பேசுனா அந்த அங்காளம்மா தான் உனக்கு கூலி கொடுப்பேன்.
ஆன்மீகத்தை வச்சு அவங்க சம்பாதிக்கிறாங்க, மக்களை ஏமாத்துறாங்க அப்படிங்கிற ஒரு பேச்சுமே அவங்க தான் முன் வச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நாய்க்கெல்லாம் வந்துட்டு ஆன்மீகத்தை வச்சு சம்பாதிக்கிறாங்க.
5 லட்சம்.
ஒரு திருநங்கையை வந்துட்டு அப்பெல்லாம் வந்துட்டு திருநங்கையா மதிச்சாங்க. இப்போ ஒரு திருநங்கையை லட்ச லட்சமா பாக்குறாங்க, பணமா பாக்குறாங்க. திருநங்கை உணர்வுக்கு மரியாதை கொடுக்க மாட்டாங்க, திருநங்கைகளை பணமா மட்டும்தான் பாக்குறாங்க ரஜினி அம்மா அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் வச்சிருக்கிறாங்க. அதுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க?
இப்போ நான் ஒரு வீட்டுக்கு போயிட்டாக்கா அந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போனாக்கா பயிர்சலான்றது ஒன்று இருக்குது. பயிர்சலா அப்படின்னாக்கா அங்கேருந்து இங்கே போனாக்கா ஃபைன் கட்டுற மாதிரி. இந்த ஃபைன் கட்டுறதுக்கு என் வீட்லேயும் நானும் 10 திருநங்கைகளை வச்சுருக்கிறேன். 10, 20, 100 திருநங்கை இருக்கிறாங்க. எல்லாருக்குமே வந்து கஷ்டம், நஷ்டம், இன்பம், துன்பம், வலி, வேதனை இவ்வளோ சேலை நாத்துங்க நான் இருந்தோம். நான் இதெல்லாம் எதுக்கு அனுபவிக்கிறேன்? நானும் என் குருவை மாதிரி சேலா நாத்தி சந்தி சடக்கு டக்கர் டுக்கர் லாவரிசி பேவரிசின்னு இவ்வளோ பேர் இருக்காங்க கீழே பேத்திங்கெல்லாம். எல்லாருக்கிட்டையும் கொடுங்க எனக்கு 10 ரூபாய், எனக்கு எல்லாரும் 2000 3000 5000 10,000 கொடுத்தான் ஆகணும்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தா நான் நிறைய நகைப்பட்டுன்னு உக்காந்துருப்பேனே. அவங்க அவங்க சாமர்த்தியம் அவங்க கஷ்டத்தில் அவங்க வாழ்ந்தாங்க, வாழ்ந்துன்னு இருக்கிறாங்க. அப்போ மற்றவங்களாம் அந்த மாதிரிலாம் இல்லையே. நீ என்னதான் பேசுகிற நீ மனத்துறா? எனக்கு ஒன்றுமே புரியல மனத்துறா. சாமி வச்சு யார் தான் வாழல? வந்தால் ஒரு சுற்றி போட்டாக்கா 50 ரூபாய் தட்டில் போட்டு போகிறாங்க. 10 50 எவ்வளோ ஆச்சு? 500 ரூபாய் இல்லை? அந்த மாதிரி தட்டு தான் எங்களுக்கு சோறு. சேலை நாத்திங்களா அமங்கலை பண்ணி இவங்க வாங்குறாங்க, பாலியலுக்கு போய் தான் வாங்குறாங்கன்னு சொன்னியே, அப்படியெல்லாம் கிடையாது. தட்டை தூக்குன்னு ஒரு கற்பூர தீபம் ஏறி ஏற்றின தீபம் இறங்குற வரைக்கும் அந்த 1 hour தான். ஒரு குறிக்கு 50 ரூபாய், 200 ரூபாய், 100 ரூபாய் இஷ்டப்பட்டுங்க. நல்லா இருக்கிறவங்களா சுற்றி போட்டாக்கா ஒரு 10 ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டு போவாங்க. இப்படித்தான் வாழ்ந்துனுக்கிறான். பாலியல் பண்ணுறதுக்கு இது பாலியல் ஊடா இது நல்லா பாரு, மூலிக்கு மூலிக்கு சிலக்குது சாமி சேலைங்க. எந்த நாயக்கம் அப்படி வாழலை. ஏன்னா அவங்கவுங்க இப்போ நாங்கள் எங்களுக்கு கருத்து தெரிகிறனால நாங்கள் என் குருக்கிட்ட வந்து சேர்ந்தோம். இன்னைக்கு எங்கள் அம்மா ஸ்தானத்தில் என் குருவை வச்சிருக்கிறோம். அப்போ அவங்க தாய் இல்லை, அவங்களெல்லாம் பெற்றது ஒரு தாய் தானே. திடீர்னு மானத்தில் குடிச்சிட்டாங்களா 21 பேரும்? இல்லை, அவங்கவுங்க தாய் தகப்பனோட தான் இருக்கிறாங்க. சாவர மட்டும் அவங்க வீட்டு கேள்விங்க கூடலாம் அவங்க இருந்துட்டு தான் சாவுறாங்க. பெத்த பிள்ளைங்க எத்தனை பிள்ளைங்க இருந்தாலும் சரி, திருநங்கைகளுக்கு இருக்கிற குணம் மாதிரி எந்த பிள்ளைங்களுக்கும் வராது. ஒரு தாய்க்கு 21 பேருமே வந்து தாய் தகப்பன் கூட தான் வாழறாங்க. யாரை வந்து எங்களை கஷ்டப்படுத்தி அவங்க தாய் தகப்பனை நல்லா வைக்கல. சரியா? இந்த சாமி வச்சுக்கின்னு ஏமாத்துறாங்க, கொல்றாங்க, கெல்றாங்கன்னு அந்த அம்மாவை இதுக்கப்புறம் பேசாது.
என் குரு பையன்றதுனால சொல்கிறேன், பேசாத.
இப்போ இந்த சமீபமா ஒரு 2 வாரங்களா mantra அவர்கள் ஒரு சேனல் உள்ள எல்லா இடங்கள்ல போய் இதே குற்றச்சாட்டை தான் காமிக்கிறாங்க. நிறைய வீடியோஸ் காமிக்கிறாங்க, நிறைய போட்டோஸ் காமிக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன வேணும்?
என்ன வேணுன்றதை வந்து கேட்க சொல்லுங்க. அவங்க ஒரு திருநங்கைமா, ஆம்பளை mantra ஒரு ஆம்பளை அப்படின்னாக்கா அந்த ஆம்பளை வந்து ஒரு ஆம்பளை கிட்ட போயிட்டு எனக்கு இந்த மாதிரி கஷ்டமாகுதுன்னு கேட்கலாம். mantra வந்து ஒரு பொம்பளை, மாசம் மாசம் மாதவிடாய் நடக்குது தெரியுமா, அந்த மாதிரியான ஒரு பொம்பளையா இருந்தா ஒரு பொம்பளை கிட்ட போய் நியாயம் கேட்கலாம். நீ திருநங்கை, ஆணும் இல்லை பொண்ணும் இல்லை, நீ எப்படி பொம்பளை மாரி திருநங்கையாக்குறியா அந்த மாதிரி தான் நம்மளுக்கு மாலை என்ன நம்மளுக்கு எல்லா சாங்கியம் பண்ண பெரியவங்க இருக்கிறாங்க பாரு. உனக்கு என்ன கஷ்டமோ போய் அவன் கையில் முறையிட்டு சும்மாக்கிறவங்கிட்ட போய் நாயை நத்தி இருந்தாக்கா நாளைக்கு அவங்களாம் வந்து நிற்க போகிறது இல்லை. இன்னைக்கு நீ எவ்வளோ வேணாலும் பேசிடலாம், எவ்வளோ வேணாலும் ஆடிடலாம், mantra மனித்திரா ஆடிடலாம். ஆனால் நாளைக்கு உனக்கே ஒன்றுனாலும் இந்த 21 பேருமே வந்து உக்காருனாங்க. அதை ஞாபகம் வச்சுக்கோ. உனக்கு என்ன கஷ்டமோ போய் 21 பேர்கிட்டே பேசு. உன் குருவை விட்டு எல்லாருக்கிட்டே மன்னிப்பு கேட்க சொல்லு. மன்னிப்பு நீ கேளு, உன் குருவை நிற்க வச்சுட்டு கேட்டுட்டு என்ன வேலையோ அந்த வேலையை பார்த்துட்டு எப்படி சமுதாயம், நம்ம சமுதாயத்தில் எப்படி வாழுறோம் அந்த வாழ்க்கையை வாழ்ந்துன்னு போ. நம்மளுக்கு அதுதான் இதுதான் அதுதான் நீ பேசுறது கொள்றதெல்லாம் வேஸ்ட்டு. இப்போ நீயே போய் ஒரு நாய் நடத்தினாலும், நீயே போய் சட்டத்தில் போய் ஒரு நாயத்தை வச்சாலும், ஏமா நாளைக்கு நீங்கள் அவங்கள ஒன்னாடி போகாம வெளிலேருந்து உன்னை தேத்த போகிறாங்க. இதான் நடக்கும். சரியா? நீ ஒன்றும் பொம்பளை கிடையாது, ஆம்பளை கிடையாது, என்னை வந்து இது மாதிரிலாம் பண்ணிட்டாங்க கொண்டுட்டாங்கன்னு சொல்ல. நீயே ஒரு திருநங்கை தான். அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோ.
இப்ப இந்த 21 நாயக்கு மேலேயுமே அவங்க வந்துட்டு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. நாயக் அப்படின்னு சொன்னாலே எல்லார் மேலேயும் தான் இந்த குற்றச்சாட்டு வருது. இந்த 21 நாயக்குகளும் என்ன சொல்றாங்க இந்த பிரச்சனைக்கு?
ஏமா
ஏன்னா இப்ப கமிஷனர் ஆஃபீஸ்ல போய் எல்லாரும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க, சட்டப்படி நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க, என்ன சொல்றாங்க?
உனக்கு ஒரே குருன்றது ஒருத்தவங்க மட்டும்தான். குருனா தாய்க்கு ஸ்தானம் சமம். அந்த ஒரு தர்த்தார் அவங்க யாருன்னா பெரிய மேடை சேர்ந்த நாயக்கம்மா இருக்கிறாங்களே அவங்க. அந்த அம்மாவுக்கு நீ பொண்ணு. அங்கேருந்து தான் நீங்கள் வந்த. இப்போ இங்கே வந்துட்டு உனக்கு பிடிக்கல கொள்ளல நீ வெளியே வந்துட்ட. அந்த அம்மாவே எப்படி சொல்கிறது, தண்ணியில் இருக்கிற தாமரை எவ்வளோ அழகாக இருக்குது, அந்த மாதிரி ஒரு அழகானவங்க தான் அவங்களும். மனசும் அழகு தான், அவங்களுடைய தோற்றமும் அழகு தான். அப்படி இருக்கிறவங்க பேரில் நீ 5 ரூபா போட்டுக்கினேன், நீ இப்போ ஆம்பளையாக வந்து நீ பொம்பளையா ஆகி நீ இன்னைக்கு போட்டுக்கின கொண்ட புலந்தப்புக்காரமா பேர்லேயும் நீ இருந்த கொண்ட எல்லாமே ஆச்சு போச்சு இருந்த. உனக்கு என்ன மன கஷ்டம்? உன் குருங்க இருக்கிறாங்க, 2 குருங்கக்கிட்டையும் போயிட்டு என்ன கதையும் அந்த கதையை நியாயமாக பேசி இந்த கதையை எது சுலபமாக பண்ணி விடுங்க, நான் ஏதோ தெரியாத பண்ணிட்டேன் கொண்டுட்டேன்னு அப்படி சொல்லிட்டு போகலாம்.
உங்கள் கஷ்டம் என்ன அதை போய் சொல்லுங்க அவங்க கையில். 21 பேர் என்ன பண்ணாங்க? 21 பேர்லேயே இருந்தியா நீ? கை ஒரு பக்கம், தலை ஒரு பக்கம், கால் ஒரு பக்கம், முண்டை ஒரு பக்கம், இடுப்பு ஒரு பக்கம், 21 பேர் பேர்லேயே இருந்தது உன் இது இவ்வளோவா கிடையாது. உன் ஒரே ஆள், ஒரு ஆள் பேரில் தான் நீ இருந்த. அப்போ அந்த ஒரு ஆள்கிட்ட போய் உன் குறைய சொல்லு, உன் முறைய சொல்லு. இவ்வளோ கோடி மக்களுக்கும் அவங்க செய்கிறாங்களே 21 பேருமே அவங்க வீட்டில் இருக்கிறவங்க. அப்போ உனக்கு மட்டும் செய்யாத போயிடுவாங்க. போய் அவன் கையில் நியாயத்தை நடத்த, அவன் கையில் போய் பதிலை கேளு, அவங்க உனக்கு பதில் சொல்ல போகிறாங்க. 21 பேர்லாம் கேட்கறதுலாம் நீ ஆளே கிடையாது. யாருமே பேச தெரியாம இல்லை, யாருக்குமே எதுவுமே பண்ண தெரியாம இல்லை, யாருக்குமே எதுவுமே செய்ய முடியாம இல்லை. நீ ஒரு திருநங்கை, இன்னும் நாளைக்கு ஏதோ நானா கூட அதை நாங்கள் தான் பார்க்கணும். எங்கள் கட்டுமானன்றது அந்த 21 மாலுக்கு இங்கே உக்காந்து எங்களுக்கு ஜமாத்து வேணும்னு எனக்கு சொல்கிறேன் பார். அந்த ஜமாத்தில் இருக்கிற 4 பேர் சொன்ன வார்த்தை தான் 21 பேருமே. இப்படி தான்பா வாழணும், இப்படி தான்பா இருக்கணும், இப்படி தான்பா செய்யணும். அதனால தான் அந்த அம்மாவை நீ வாடா போடான்னு கேட்டு கூட உன்னை நான் இன்னும் கேட்காதக்கிறேன். புரியுதா? ஏன்னா நீயும் திருநங்கைடி. யோசிச்சு பார்த்துட்டு பதில் இன்னும் போ, உன் குருக்கிட்ட கேளு, உன் குரு காலில் போய் உய்.
ஒரு சமுதாயத்துல இருக்கிறவங்க, இங்க எல்லாருமே ஒரு சமுதாயத்துல இருக்கிறவங்க, எதுக்கு உங்களுக்குள்ள இவ்வளோ பெரிய பிரச்சனை வர்றதுக்கு யாரு காரணம், என்ன காரணமா இருக்கும்?
ஒன்றுமே இல்லையாம்மா. இப்போ இதுதான் விஷயம், இதுதான் விஷயம்னு நீ சொன்னதானம்மா தெரியும்.
இப்போ இதை வச்சு, இந்த பிரச்சனையை வச்சு திருநங்கைகள் அவங்க ஒரு தனி சமுதாயம், அந்த பிரச்சனை இப்ப எல்லாரும் பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
ஆ
இந்த பேச்சுக்கெல்லாம் ஒரு சமுதாயத்துல இருக்கிறவங்க தானே வழிகாட்டி கொடுக்குறீங்க.
ஆமாம், இப்போ 21 பேர் இருக்கிறாங்களம்மா. அந்த 21 பேருமே நல்ல வழி தான் சொல்லி கொடுத்தாங்க. இவளுக்கு ஏன் இந்த மாதிரி புத்தி போச்சுன்னு தெரியலையே. இல்லை, ஒரு சில விஷயங்களை வந்து நான் அவளை தனிப்பட்ட முறையில் தான் கேட்கணும்னு நினைக்கிறேன். அது இப்பயே கேட்டுடுறேன். நீ மாதம் மாதம் என்ன மாத விடாய் நடக்குதாடி உனக்கு? மந்த்ரா, நீ திருநங்கை இல்லை, நீ பொம்பளி ஆயிட்டியா? நீ என்ன தான் போய் யார்கிட்ட நியாயம் சொன்னாலும் நீயும் திருநங்கை தாண்டி சொல்லுவாங்க உன்னை. நீ பொம்பளைன்னு சொல்ல மாட்டாங்க, உன்னை ஆம்பளைன்னு சொல்ல மாட்டாங்க, நீ திருநங்கைன்னு தான் சொல்லுவாங்க. ஐயா நாளைக்கு இவங்க ஒன்றா கூட்டிட்டு வாங்கம்மா, ஒன்றா சேர்ந்துருவாங்கம்மா. எதுவாக இருந்தாலும் இவங்க ஜமாத்தில், ஐயோ இவங்க ஜமாத்து ஜமாத் நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, வெளியே இருக்கிறவங்களே பேசுறவங்க. அம்மா இவங்க 10 பேர் உட்காடுறாங்கம்மா அந்த ஜமாத்துன்னு, அந்த ஜமாத்தில் உட்காந்து இவங்க பேசிக்குவாங்கம்மா. நாளைக்கு நீயும் விரதம் நானும் விரதம்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வெள்ளை வேலைக்கு போகிறாங்க பாரு, அன்னைக்கு தெரிய போகுது உனக்கு. இதுதான் உண்மை.
இப்ப இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. இந்த பிரச்சனைக்கு ரஜினி அம்மா வந்து முன்ன எதுவுமே சொல்லலை அப்படிங்கிற கருத்தும் எல்லாரும் வைக்கிறாங்க. என்ன காரணம்?
ஏம்மா அவங்க வந்து நாங்கள் இவ்வளோ பேர் இருக்கிறோம்மா, அந்த அம்மாவுக்கு வந்து மனசு கஷ்டம்னு ஒன்று இருக்குது. அந்த சின்னதாக இருக்கிற மனசில் ஒரு கஷ்டங்கள், அந்த கஷ்டத்தை மட்டும்தான் அவங்க நினச்சி பார்த்துட்டு சி போ மந்த்ரா யார் நம்ம பொண்ணு தானே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் எல்லாருமே ஒரு 4 புள்ள பெற்றுக்கிறோம், ஒரு புள்ள செத்து போச்சுன்னா 3 புள்ளை வச்சு நம்ம வாழலையா? அந்த மாதிரி மந்த்ரா என் பொண்ணு தான் போ, அவள் ஏதோ பேசின்னு போகிறா பேசின்னு போட்டோம், என்னைக்கு அவள் பேச்சு நிறுத்திட்டு அவள் வந்து மன்னிப்பு கேட்கல கேட்கட்டான் அப்படின்னு சொல்லிட்டு எங்களெல்லாம் பார்த்து அவங்க சமாதானம் ஆயிட்டாங்க. நீங்கள்லாம் இருக்கிறீங்களாம்மா இவ்வளோ பொண்ணுங்க, போங்கம்மா விடுங்கம்மா இருக்கட்டும்மா.
அப்படின்னு விட்டு கொடுத்து வாழுறாங்க. ஆனால் மந்த்ரா பேசின அனைத்து வார்த்தைக்கும் அனைத்து கேள்விக்கும் சட்டம் பதில் சொல்லியே ஆகணும். சட்டம் பதில் சொல்லியே ஆகணும். ஒன்றில்லாத நியாயத்தை இப்படி அப்படின்னு பேசுனது கொண்டதுக்கெல்லாம் நல்ல நல்ல பெரியவங்க எல்லாம் இருக்கா இல்லையா, உழுந்து மன்னிப்பு கேட்டு தான் ஆகணும். சட்டம் இதுக்கேற்ற கரெக்டான பதில் தீர்ப்பு ரொம்ப நாள் கிடையாது, ரொம்ப நாள் கிடையாது. உடனே அந்த தீர்ப்பு நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். இதில் பெரிய பெரிய அதிகாரிங்க இருக்கிறாங்க, போலீஸ்கார அதிகாரிங்கெல்லாம். அந்த ஐயாங்க எல்லாருக்குமே ஒரு நமஸ்காரம் சொல்லி சொல்கிறேன், நியாயம், நீதி, நேர்மை, தர்மம் என்னான்றதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் முடிவெடுங்க.
இப்ப எத்தனை பேர் கமிஷனர் ஆஃபீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க?
ஏமா நாங்கள் போயிருப்போம்மா லட்சம் போட்டிங்க போய் இப்போ போனது மட்டுமே 3000 சில்லறை கிட்ட போனோம். அவங்க அடிக்கிறவங்க, வெட்டுறவங்க, கொத்துறவங்களாச்சே, அவங்களே ஒருத்தவங்க எதுவுமே பேசுகிறாங்க, கொல்றாங்கன்ட்டுன்னு.
இல்ல இன்னொரு குற்றமும் வச்சிருக்காங்க, ஆள் வச்சு அடிக்க ஆள் அனுப்பியிருக்கிறாங்க, வெளியே போகவே பயமா இருக்கு அப்படிங்கிற விஷயமெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை?
இப்போது எங்கள் ஜமாத்துலேயே வச்சுக்கம்மா, இப்போது மந்த்ரா இருக்கிறா, மந்த்ராவை யாருன்னா ஒருத்தர் வந்து ஒரு திருநங்கை எங்களுக்குள்ள டீமுங்க தான். இந்த டீம்லேருந்து அந்த டீம்கிட்ட போய் நியாயம் பேச போனாலே அங்கே பிரச்சனை நடக்கும். அங்கேருந்து இங்கே நியாயம் வந்தாலே பிரச்சனை நடக்கும். இந்த பிரச்சனை நடந்ததுக்கப்புறம் ரெண்டு நியாயத்தையும் யார் கேட்குறா? இந்த 21 பேர் கேட்குறாங்க. 21 பேர் கேட்டு இதை சமாதானம் பண்ணி விட்றாங்க. அப்போ இந்த மாதிரி சண்டை போட்டுக்கிறாங்கல்ல, இது ரவுடிசம் பண்ணுறதா? அன்னைக்கு நீ அவன் விட்டு சேலா நாத்தி எல்லாரையும் விட்டு பேச வச்சிய குரூப்புங்கள்ல, அப்போ நீ ரவுடிசம் பண்ணியா? நீ எல்லாமே பண்ணியா? நீ எல்லாமே பண்றது உண்மைனா நாங்க பண்றதும் உண்மை. நீ வந்து அந்த அம்மா ஓடி ஒழிஞ்சிட்டாங்க, பயந்துட்டாங்க, கேந்துட்டாங்க கிடையாது. சிங்கம் சிங்கலாத்தான் வரான், புரியுதா? உன்னை மாரி கூட்டமா வராது, நினச்சிக்கோ நல்லா. அந்த அம்மா இன்ன வரைக்கும் வீட்டுல இருந்து கோயிலாண்ட சிங்கலா தான் போயின்னுக்குறாங்க. உன்னால முடிஞ்ச என்ன வேணாலும் பார்த்துக்கோ. ஆனா நான் குருபாயின்ற ஒரு ரிக்வெஸ்டில் கேட்குறேன், போய் அவன் கையில் நீ மன்னிப்பு கேட்டேன் நல்லா திருநங்கையில் வாழலாம். இப்போ நம்மளுக்கு நல்ல ஊதியங்க கொடுக்குறாங்க, நல்ல வேலைங்க இருக்குது, எல்லா விஷயத்துலையும் நல்லா இருக்குது. இப்போது போய் பெரியவங்க கையில் மன்னிப்பு கேட்டு பழிக்கிற வழியை விட்டு சும்மாங்கிறதெல்லாம் பேச்சு நீ எதுக்கிட்டு இந்த மாதிரி டைமை வேஸ்ட்டு பண்ணிக்கிறேன்? இல்லை உன்னை யாருன்னா பேச சொல்லி யாருன்னா சொல்லி கொடுத்தாங்களா? எதா இருந்தாலும் சொல்லுடி. அந்த அம்மாலாம் பயப்பட மாட்டாங்க, அந்த அம்மா கூனி கூனிங்களாம் உட்கார மாட்டாங்க. 42 பேர் இருக்கிறோம், 42 பேர் இருக்கிறோம் நாங்கள். ஒருத்தர் இல்லைன்னா கூட இன்னொருத்தர் இருக்கிறோம். யாரெல்லாம் விட்டு குத்துற மாட்டோம், சரியா? அந்த 41 நீயும் ஒன்று தான். என்ன நாங்கள் சின்னவங்க பொண்ணு, உங்கள் அம்மா பெரியவங்க, எனக்கு பெரியம்மா முடிஞ்சு போயிடுச்சு. அவங்க பெரியவங்க விட்டு பொண்ணு, நீ என்ன கதை அந்த கதையை பேசி முடிச்சு சும்மாக்கிற கதைலாம் பேசாது.
ANUJ TILES ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் ANUJ tiles.
Old town pictures மற்றும் பத்மஜா பிலிம்ஸ் வழங்கும் ஈஸ்வர் கார்த்திக் இயக்கத்தில் ஜீப்ரா வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.